ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் யூஸ் பண்ணி இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஹேர் டை எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா வந்து நம்ம கையில் பிடிச்சிருக்கு. இதேமாரி நம்ம முடியிலையும் நல்லாவே பிடிக்குங்க. உங்களுடைய ஒயிட் ஹேரெல்லாம் நல்லா கவர் பண்ணிடலாம். அவசரத்துக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாக ஹேர் டை தான் நீங்கள் அப்ளை பண்ணி நல்லா பிளாக் ஆக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஹேரை வந்து நல்ல ஒரு பிளாக்காக சேஞ்ச் ஆக்கிட்டு எங்கேயும் வெளில போகிறதா இருந்தால் சூப்பராக போயிட்டு வந்துடலாம். இந்த ஹேர் டையை நீங்கள் பயன்படுத்தி பெர்மனெண்ட்டாகவும் உங்கள் முடியை வந்து நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆக்கிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கருஞ்சீரகத்தோட இந்த பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து பாருங்கள், அசந்து போயிடுவீங்க. அந்தளவுக்கு ரிசல்ட் நல்லாவே கிடைக்கும் உங்களுக்கு. வாங்க எப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கருஞ்சீரகம் தாங்க எடுத்திருக்கோம். இந்த கருஞ்சீரகத்தோட இன்னும் ஒரு முக்கியமான பொருளை ஆட் பண்ணி இந்த ஹேர் டை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டை. நீங்கள் வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு பெர்மனெண்ட்டாக உங்கள் முடி நல்லா பிளாக் ஆகணும் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் இதை வந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. நீங்கள் இரும்பு கடாய் தான் பயன்படுத்தணும் அப்படின்றதுலாம் கிடையாது. எந்த பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் நம்ம கருஞ்சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். இந்த கருஞ்சீரகத்தை நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது பிளாக் கலர்லேயே இருக்கிறதுனால நமக்கு எப்படி வந்து சேஞ்ச் ஆகும் அப்படின்றது நமக்கு தெரியாது. நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லை வச்சு நம்ம வறுபட்டுருச்சு அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதுதான். சீக்கிரம் வறுபட்டுரும் கருஞ்சீரகம் மட்டும். பாருங்கள், நல்ல ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏறக்குறைய கொஞ்சம் வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு முக்கியமான பொருளை ஆட் பண்ண போகிறோம். அதுதான் நம்ம முடியை வந்து நல்லா கரு கருன்னு மாற்றி தரக்கூடிய கடுகு தாங்க இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். எந்த அளவுக்கு நம்ம கருஞ்சீரகம் எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு கடுகையும் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்சோடனே நல்ல ஸ்மெல் வரும் உங்களுக்கு. சூப்பராக ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வருது பாருங்க. இந்த ரெண்டு பொருளை மட்டும்தான் நம்ம பயன்படுத்தி இந்த ஹேர் டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. அந்த சவுண்ட் அடங்கிடுச்சு பாருங்க. பொரிஞ்சாலும் நமக்கு நல்ல ஒரு பிளாக் கலர்ல வர வரைக்கும் இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம கருஞ்சீரகம் என்ன கலர்ல இருக்கோ அதே மாதிரி கடுகும் மாறணும். அது வரைக்கும் இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஒரு சூப்பரான ஹேர் டை. நம்ம அவசரத்துக்கு இதை வந்து டக்குன்னு யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஹேர் டையை தேடணும்னு அவசியமே இல்லை. இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் முடி நல்லா கருகருன்னே இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் வாஷ் பண்ணுற வரைக்கும் இந்த டை வந்து நம்ம ஹேர்லேயே இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் இப்போ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறனோ அதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நான் உங்களுக்கு அப்ளை பண்ணியே காட்டுறேன் எந்த அளவுக்கு என் முடியில வந்து ஒட்டுது, ஒரு நேச்சுரல் கலர் கொடுக்குது அப்படின்ட்டு. இப்போ நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுறலாம். அப்படியே விட்டிங்கன்னா ஆறாது, அதனால இந்த மாதிரி கொட்டிட்டோம்னா சீக்கிரம் நமக்கு ஆறிடும். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த நைஸாக பவுடர் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்திருக்கேன் அப்படின்னு. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். ஆனாலும் இதை வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கிட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஏன்னா இன்ஸ்டண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணும்பொழுது திப்பி திப்பியாக இருந்தால் நம்ம ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கும். நல்லா ஸ்மூத்தாக இருந்தால் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த தட்டில் நான் சலிச்சு எடுத்துக்கிறேன் எல்லாத்தையும். கொஞ்சம் லைட்டாக ஆயில் பசையாகவே இருக்கும் இது. ஏன்னா நம்ம வந்து கடுகும் கருஞ்சீரகமும் ஆட் பண்ணி தானே நான் வறுத்து அரைச்சிருக்கோம். அதனால கொஞ்சம் ஒரு ஆயில் பசை இருக்கும் இதில். நீங்கள் இப்படியே கூட நிறைய முடிகளில் லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். அதுவும் அதிகமாக இருக்கவங்களுக்கு சொல்ல, கொஞ்சமாக அங்கங்கே நிறைய முடிகள் தெரியுது இல்லையா, அவங்களுக்கு நான் சொல்கிறேன். கொஞ்சம் நேரம் ஆகும் நம்ம இதை சலிச்சு எடுக்கிறதுக்கு. கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக தான் சலிச்சு எடுக்கணும் இதை. பாருங்கள் நல்லா ஆயிலாக இருக்குது, கையில் தொட்டாலே ஒட்டுது நல்லா.
நல்லா தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், ஆயிலியாக தெரியுது. இது அப்படியே இருக்கட்டும். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் சலிச்சிட்டே இருந்தால் ரொம்ப நேரம் ஆகிடும், வீடியோ ரொம்ப லாங்காக போகும். அதனால இது அப்படியே இருக்கட்டும். இது அப்புறம் கூட நான் சலிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஹேர் டை எப்படி அப்ளை பண்ணுறது, இதில் என்ன ஆட் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இதுவே அதிகம் தான் எனக்கு. நமக்கு கொஞ்சம் இருந்தால் போதும். நல்லா நம்ம ஹேர் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நீங்கள் வெறும் ஆலோவேரா ஜெல் மட்டுமே யூஸ் பண்ணி நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது கூட ஆயிலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் ஓரளவுக்கு கொஞ்சமாக ஆலோவேரா ஜெல்லை ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள் எப்படி பிடிக்குது. இந்த மாதிரி பிடிக்கணும். அதே மாதிரி நம்ம முடியிலையும் அந்த மாதிரி பிடிக்கும். இந்த மாதிரி பிடிச்சாதான். இப்போ அடுத்து நான் இதில் என்ன யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா கடுகு ஆயில் தான் இதில் வந்து யூஸ் பண்ண போகிறேன். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் கொஞ்சம் கூட நான் ஆயிலை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கூட கட்டிகளே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த ஹேர் டையை நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இதை வந்து கரெக்டாக நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு இது வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது நம்ம ஹேரில் ஓட்டினா சுத்தமாக போகாதுங்க. நெக்ஸ்ட்டு வாஷ் பண்ணுற வரைக்கும் உங்கள் ஹேரில் அப்படியே இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். கடுகாயில் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் கடுகாயில் இல்லை அப்படின்றவங்க தாராளமாக கோகோனட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்கள் முடியோட வளர்ச்சிக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும் கடுகு ஆயில். அதனால தான் கடுகு ஆயில் சொன்னேன். அப்படி இல்லை அப்படின்னா கோகோனட் ஆயில் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயிலாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு எந்த ஹேர் ஃபால் எதுவுமே ஆகாது. நல்ல முடி க்ரோத்தை கொடுக்கும், நல்ல ஒரு கருமையும் கொடுக்கும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ரெண்டே ரெண்டு பொருட்களை வச்சு சூப்பராக நம்ம இன்ஸ்டன்ட் ஹேர் டை ரெடி பண்ணிட்டோம். எப்படி இருக்குது? உங்களுக்கு பெர்மனெண்ட்டாக நல்லா வந்து உங்கள் முடி கருமையாக மாறணும் அப்படின்னா இந்த ஹேர் டையோட நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ஸ்பூன் மருதாணி பொடியும் ஒரு ஸ்பூன் அவரி பொடியும் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா உங்கள் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ நல்ல ஒரு கலர் கிடைக்கும். அது வந்து பெர்மனெண்ட்டாக உங்களுக்கு வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இது வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக பயன்படுத்திக்கலாம். ஒன்றுமே இல்லை, அதில் வெறும் மருதாணி பொடியும் அவரி பொடியும் தான் சேர்க்க போகிறீங்க. அது ரெண்டை மட்டும் சேர்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் ஹேர் ஃபுல்லாக. இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், நல்லா ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. ஆயில் இல்லாத ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு பிடிச்சிக்கும். இதுவும் ஆயிலோட நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா, இதுலேயும் ஆயில் இருக்குது, இருந்தாலும் கூட நீங்கள் நல்லா ட்ரை ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா இதை அப்ளை பண்ணி முடிச்சோன்னா நல்லா ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு அதை நல்லா கோம்பு போட்டு சீவிக்கலாம். அவ்வளோ அருமையாக உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ண மாதிரியே தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அருமையான ஒரு ஹேர் டை ரெடி பண்ணிட்டோம். இப்போ நான் கொஞ்சமாக கையில் எடுத்து காட்டுறேன், உங்களுக்கு தொட்டு காட்டுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு கையில் வந்து பிடிக்குது பாருங்கள், நல்லா பிடிச்சிருக்கு. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. கையில் கொஞ்சம் கூட ஒரு நிரடலே இல்லை, நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள் கையில். இப்படியே ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே விட்டுருங்க, நல்லா ட்ரை ஆயிரும். ஒரு நல்லா ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம தலையை வந்து நல்லா சீவிக்கலாம். கொஞ்ச நேரத்தில் ட்ரை ஆயிரும் உங்களுக்கு. அதுக்கப்புறமேட்டு தலையை நல்லா சீவிக்கிட்டு உங்களுக்கு எப்படி தேவையோ அதே மாதிரி தலை சீவிக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க.